முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எவற்றையெல்லாம் நாம் இரவல் தருவதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, நமது காலணிகளை இரவல் தரக்கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நாம் பிரயோகித்த கைகடிகாரங்களை இரவல் தரக்கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது வியர்வை படிந்த எந்த ஒரு ஆடைகளையும் இரவல் தரக்கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நாம் பிரயோகித்த தலையணைகளை இரவல் தரக்கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நாம் தினமும் உணவு உண்ண பயன்படுத்தக்கூடிய தட்டுகளையும் தண்ணீர் அருந்தும் குவளைகளையும் இரவல் தரக்கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது வியர்வைகள் படிந்த எந்த ஒரு பொருள்களையும் இரவல் தரக்கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது வீட்டு பூசை அறையில் நாம் தினமும் வணங்கக்கூடிய வழிபாடு செய்யக்கூடிய நமது வீட்டு பூசை அறையில் இருக்கக்கூடிய சுவாமிகளினுடைய திருவுருவ புகைப்படங்களையோ அல்லது சுவாமிகளினுடைய திருவுருவ சிலைகளையோ இரவல் தரக்கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக வழிபாட்டிற்கு பிரயோகப்படுத்தாமல் இருக்கின்ற சுவாமியினுடைய திருவுருவ சிலைகளையோ அல்லது திருவுருவ புகைப்படங்களை மட்டும்தான் இரவல் தரக்கூடிய செயலுக்கு பயன்படுத்த வேண்டும் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொளி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.